வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் பாம்பு, அதுவும் சாரைப்பாம்பு. இதுக்கு விஷம் இல்லை தான், ஆனாலும் பாம்புனால படையே நடுங்கும். இதுவும் ஒரு பயம்தான் நமக்கு. எலி நிறையா சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். மெதுவாக தான் ஊர்ந்து போச்சு. அதான் நானும் பக்கத்தில் போய் கொஞ்சம் எட்டி நின்னே தான் வீடியோ எடுத்திருக்கேன். அது உடம்பு பாருங்கள், சார சாரையாக இருக்குது. கருப்பு கலரில் சார சாரையாக இருக்குது. இதுக்கு பேர் சாரப்பாம்புன்னு அதான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை எலி சாப்பிட்டுச்சுன்னு தெரில. மெதுவாக தான் ஊ ஊர்ந்து போகுது. அது அதனுடைய நாக்கை பாருங்கள், வெளியில் எப்படி நீ நீட்டிகிட்டு போகுதுன்னு பாருங்கள். அதுவும் நான் பாம்பு வந்து அதனுடைய நாக்குனால தான் வாசனையை உணரும்பாங்க. இப்போ எதையோ தேடித்தான் போகுது. ஆனால் நிறையா சாப்பிட்ருக்கு, அதனால தான் மெதுவாக ஊர்ந்து போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கே பயமாக தான் இருக்குது. இது மழைக்காலம், அதனால் காடுகள் அப்புறம் அந்த வயல்வெளிகளுக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் போகணும். ஏன்னா இந்த டைமில் தான் பாம்பு அதிகம் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். குளிர்ச்சியான இடத்துல இருந்து கொஞ்சம் கதகதப்பான இடம், அந்த மலை கல் அந்த மாதிரி இடம் மற்றும் மக்கள் இருக்கிறாங்களா இருப்பிடம், அதுக்கு அந்த இடத்தையும் இது வசிக்கிறதுக்காக தேர்வு பண்ண போகும். அதனால் நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப கவனமாக இருங்க.